எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம காவேரியில் வலை வீசி மீன் பிடிப்போன்ட்டு வந்தோம். வலை கட்டு வலையும் கட்டுறோம், வீசலையும் வீசி பிடிச்சிட்டு இருக்கோம் மீன். இது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் தான், திருவையாறில் தான் பிடிச்சிட்டு இருக்கோம். இன்றைக்கி நான், புகழ், எங்கள் அண்ணன், சக்திவேலு எல்லாம் வந்திருக்கோம் மீன் பிடிக்க. பாருங்கள், புகழுக்கு ஒரு வாழை மீன் ஒன்று பிடிச்சிட்டான், அதுதான் எடுத்து காட்டிகிட்டு இருக்கான்.
பயப்படாத புகழே.
எல்லாமே நல்லா பெரிய மீன் தான். அவர் சக்திவேல் பக்கத்தில் அவரும் ஒரு வாழை மீன் பிடிச்சி வச்சுருக்காரு. இதெல்லாம் சிக்கு வலையில் மாட்டினதுங்க. சிக்கு வலையில் வாழை மீன் ஈஸியாக மாட்டிக்கும். அது பல்ல விட்டுச்சுன்னா, பல்லு மாட்டிக்கிச்சுன்னா அதெல்லாம் ஓட முடியாது. மற்ற மீன்னா தப்பிச்சு போய்டும், அவ்வளோ சீக்கிரம் மாட்டாது. வாழை மீன் ஆனால் ஈஸியாக மாட்டிக்கும் சிக்கு வலையில் மட்டும்.
வீச நல்லா இருக்கும்.
அந்த வலை வீசிகிட்டு இருக்கிறது நான் தான், வீசலை வீசிகிட்டு இருக்கிறது.
அளவுக்கு இருக்கு
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி விடுங்க, ஷேர் பண்ணி விடுங்க, மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணி விடுங்க, மிஸ் பண்ணாமல் பண்ணி விட்ருங்க.
இந்த அளவுக்கு.
ஏன்னா நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டில் தான் நாங்கள் வந்து எங்கேயாவது போய் தேடி தேடி வீடியோ போட முடியும்.
வாழை.
ஒர்க் பார்த்துட்டு இருக்கிறதுனால ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் லீவு, அந்த டேட்டில் தான் வீடியோ போட முடியும். நமக்கு முடிஞ்ச வரையும் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணிங்கன்னா நான் ஒரு ஞாயிறு கூட தவறாமல் நான் வீடியோ போட்டுட்ருப்பேன். ஏன்னா இவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோ போட்டு வியூஸ் போகலன்னு வைங்களேன், அது நமக்கே கொஞ்சம் வெக்ஸ் ஆகிடும். அதனால் நமக்கு தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. வீடியோ எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை எதுவும் குறைகள் இருக்குது திருத்தணும் அப்படின்னாலும் இதில் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. நான் அதுக்கேற்ற மாதிரி திருத்திக்கிறோம், மாற்றிக்கிறோம்.
எத்தனை மணிக்கா? 11 மணிக்கு 11 சாப்பிட்டோம்.
இன்றைக்கி வீடியோ எண்டில் பாருங்கள் எவ்வளோ வாழை மீன் பிடிச்சிருக்கோன்னு. வெறும் வாழை மீன் தாங்க. வாழை மீன், கெளுத்தி மீன் அவ்வளோதான் இருந்து, அவ்வளோதான் இருந்துச்சு. வீடியோவில் பாருங்கள், எண்டில் மீன்லாம் காமிச்சிருப்போம். ஏகப்பட்ட மீன் மாட்டிருந்துச்சு.
நேற்று இது கிடக்கு, நீங்கள்லாம் எங்கே போறீங்க?
இந்த வாழை மீன் சிக்கிருச்சுன்னா அது எடுக்கிறது ரொம்ப சிரமங்க. அது பல்லை விட்டு சுற்றி ஒரு 5 சுற்று 6 சுற்று சுற்றிருக்கும். அது எந்த பக்கம் எடுக்கிறதுனே தெரியாது, அந்த மாதிரி தான் மாட்டியிருக்கோம். கொஞ்சம் கஷ்டம் அதை எடுக்கிறது. அப்புறம் நல்லா சைஸான மீன், அதை தான் எடுத்து காமிச்சிட்டே வரான் புகழ்.
மேலே இருக்குங்க. உள்ளூர்ல குறைய கொஞ்சம் கையை விட்டா கையை நான் திருப்பி மீட்ட முடியாதுங்க. அதுகிட்ட பார்த்துங்க, நல்லா பார்த்துங்க. வாயை பாருங்க, வாய்க்குள்ள கையை விட்டா கடிக்க என்ன ரப்ப மாதிரி இருக்கு பாருங்க.
சே, நல்லா கோஆப்ரேட் பண்ணுற.
இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறது நம்ம சப்ஸ்கிரைப் பண்ண தான் ஒருத்தர். அவரும் வந்திருக்காரு நம்ம மீன் பிடிக்கிறத பார்க்குறதுக்கு. அவர் தான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காரு. மீன் ஆனால் செம்ம மீன் மாட்டுச்சுங்க இன்றைக்கி. வெறும் வாழை மீன், கெளுத்தி மீன் தான். கெண்டை மீன் ஒன்றே ஒன்று தான் மாட்டுச்சு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு வாழை மீன் ஒன்று மாட்டிருந்துச்சு. சரின்ட்டு அதை தான் எடுக்க போயிருந்தேன். அதுக்குள்ளே வலையிலேருந்து தப்பிச்சு போயிடுச்சு. வலையை விட்டு வெளியில் போகல, வலை உள்ளே போயிடுச்சு. அது அப்புறம் வீசலை வீசி பிடிச்சிட்டோம் அதை. இதுவும் நல்லா பெரிய மீன் தான். இது பாருங்கள், இதுதான் அந்த வாழை மீன். அப்புறம் வலை ஒரு 2 தடவை வீசினதில் வலையிலே மாட்டிக்கிச்சு, வீச வலையிலேயே. ஏகப்பட்ட வாழை மீன் இருந்துச்சு. ஆனால்
ரொம்ப ஊட்டமா இருக்காங்க, அதனாலதான் மாட்டாமலே இருக்காங்க. ஆளு பையங்க பைய வாடிட்டு இருக்கான்.
இந்த மீன் எடுத்துகிட்டு போகிறது நான் தான். பப்பிஷமாக இருக்குன்னு பார்க்காதீங்க. இங்கே வந்து ஆழமான இடம்லாம் இருக்கும். அங்கெல்லாம் நீந்தி தான் போகிற மாதிரி இருக்கும். ட்ரெஸ் எல்லாம் போட்டு நீந்திலாம் போக முடியாது. இதுதான் மீன் பிடிக்கிறதுக்கான காஸ்டியூமே இதுதான். அதுக்குள்ளே அடுத்த வாழை மீன் ஒன்று மாட்டிக்கிச்சு. வீசலையில் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு 7-8 வாழை மீன் பிடிச்சோம்.
ரொம்ப நேரமா அடிக்கிட்டே இருந்தீங்க.
சுத்தி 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 வராங்க.
அது போக சிக்கு வலையில் கிட்டத்தட்ட ஒரு 20-25 மேலே மாட்டுனுச்சு.
போயிடுச்சு போயிடுச்சு போயிடுச்சு
அது வீடியோ எண்டில் பார்த்தீங்கன்னா தெரியும்.
வலைய ஓரமாவே வந்துட்டு இருக்கு.
அது எங்கே நீங்கள் வலைய விட்டு இருந்தா தான் வீசிடுவீங்களேன்னு பாதுகாப்பான முறையில் நின்றுருக்குது.
இல்ல
அதுதான் அடுப்பு தானே அடிச்சு போடுவாங்கன்ட்டு.
இல்ல இல்ல கோழிக்கிட்டே இருந்துச்சு.
கடைசியில் பார்த்தீங்கன்னா வலையெல்லாம் சுற்ற ஆரம்பிச்சிட்டோம்.
கோயில
இதுதான் அந்த 2 வலை தான் நாங்கள் கட்டியிருந்தோம். ஒரு வலை குறுக்க கட்டிட்டு ஒரு வலை எடுத்துகிட்டு வந்தோம் சுற்றி. அதுதான் அவ்வளோ மீனை மாட்டுச்சு.
இல்லை, நாளைக்கு எப்படி இருந்தால் யூடியூப்பில் அப்லோட் பண்ணிவிடாப்புல. அந்த
Jolly ஃபிஷர்ன்ற நேமுக்கு ஏற்ற மாதிரி நக்கல் பண்ணிவிட்டு கிண்டல் பண்ணிட்டு நல்லா ஜாலியாக மீன் பிடிச்சிருந்தோம்.
புகழே
இது மீன் பிடிக்கிறது நல்ல ஒரு பொழுதுபோக்கு. அது மீன் பிடிச்சவங்களுக்கு தெரியும்.
புகழே.
இப்போ பாருங்கள், மீனை கொட்டி காமிக்கிறோம் பாருங்கள், எவ்வளோ மீன் இருக்குன்ட்டு. எல்லாமே உயிரோடு தான் இருந்துச்சு மீன் எல்லாமே.
எனக்கு தெரியும், ஏன்னா நான் தானே கொட்ட வந்தேன்.
இந்த அப்படி
தலை விடு உள்ள.
ஒரே ஒரு ரோகு நம்ம எடுத்தோம் அதில். அது என்னதா
போட்டோ
உள்ள வேற ஒன்று கிடக்குது,
இதாக கிடக்கும்.
ஹெல்த்தியாக இருக்கும்.
ஹெல்த்தி
ஜிலேபி
தங்க புள்ளம்பாரு. இந்த கெண்டை தான் மாட்டுச்சா?
தங்க மகன், தங்க மகன். ரோகு தானே. அப்புறம் வேறு என்ன வேணும்? வேறு என்ன கண்டா நல்லாயிருக்கும்?
சோக்கு தான் எல்லாத்தையும், சோக்கு தான் கொஞ்சம் கம்மி.
பெரிய வாழை தான் உள்ளதுலேயே.
ம்.
எண்ணி போடுவோம்ல,
ம், போடு.
ஏன் போடுற அப்படியே?
ஒன்று உள்ளே போட்டு வைப்போம், எடுத்துக்குவோம். அப்புறம் கொட்டிருமா?
ம்.
மண்ணோட மறுபடியும் எடுத்து போடு.
எங்கள் காக்கா தான் எடுத்து வந்து கொடுத்துருக்கலாம். அதுக்கப்புறம்.
ஹெல்த்தியெல்லாம் தனியாக எடுத்து போடு.
கொண்டா. அவர் தான் ட்ரெஸ்ஸோட இருக்கார்.
இவர் தான் நம்ம நண்பர், சப்ஸ்கிரைபர் அண்ணா.
எந்த எண்ணெய்
இவர் தான் நமக்காகவே வந்திருந்தார் இங்கே வரையும் மீன் பிடிக்கிறத பார்க்க.
பெரிய வாழை.
ஆக்சுவலாக நாங்கள் ஃபோனே எடுத்துகிட்டு போகல, மறந்துட்டோம் வீடியோ எடுக்கிறதுக்கு. அப்புறம் நம்ம அண்ணன் தான் எடுத்து கொடுத்தாரு வீடியோ.
ம், பெரிய வாழையே சின்னதாக தான் தெரியுது. இதான் உள்ளதுலே பெரிய சைஸு.
இருங்க, மீனோட எடுங்க. என்ன போய் சட்டை போடணுமே?
வலைய எடுங்க, அந்த வலைய அந்த எடுங்க. அப்ப.
ஆ, மீனோட எடுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க.
என்னது?
அடுத்த வீடியோ சந்திப்போம். Thank you, bye.